ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துல என்னைக்குமே நடுவுல மல்லுக்கு நிக்கிறது யாரு அப்படின்னா ஜெலன்ஸ்கி தான். ஜெலன்ஸ்கி தான் அங்க உள்ள குட்டி சகுனி, அமெரிக்கா தான் பெரிய சகுனி. ரெண்டு சகுனி அப்பப்ப ட்ரிகர் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு ட்ரிகர் தான் உக்ரைன் யுத்தத்தை காட்டி தானே நீ வெளியில அம்புட்டு பயிலே வம்பிழுத்த, உக்ரைன் யுத்தம் உன்னை அசிங்கப்படுத்திருச்சு போ அப்படின்னு ட்ரம்ப்பை பார்த்து சொல்ற மாதிரி நிலமாயிருச்சு. அதுதான் விரிவா பார்க்க போறோம். இந்த யுத்தம் இவ்வளவு காலம் நிக்குது நிக்கல போய் தொலைங்கடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்ப இந்த யுத்தம் நின்னா தான் நமக்கு நல்லதோ, இதை காட்டி தானே நம்மளை வம்புழுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு டோன் இப்ப எடுக்க வேண்டியதா இருக்கு. இருந்தாலும் அதுக்கு பதில் மறைமுக காரணத்தை எல்லாம் வெளிப்படையா போட்டு தூக்கி போட்டு மிதிக்கிறோம். அதை நம்ம சிடிஎன்ல விரிவா பார்ப்போம். நம்ம ஆட்கள் நிறைய பேர் வந்து கேட்கறாங்க, படுபாய் சிடிஎன்ட்டு நீ மட்டும் போயிடுற, அது என்ன ஏதுன்னே சொல்ல மாட்டேங்கிறியடா அப்படின்னு. சேனல் தமிழ்நாடு இன்னொரு சேனல், அது அதுல இந்தியால இருந்து உலகத்தை பார்ப்போம். அப்ப இங்க இங்க உலகத்துல இருந்து இந்தியாவை பார்ப்போங்கிற மாதிரி ரெண்டு டைரக்ஷன்ல வண்டி ஓட்டுறேன்னு நானே சொல்லிக்கிறேன். ஆனா நீ அப்படிலாம் வண்டி ஓட்டுறது இல்லை தெரியுமான்னு நம்ம ஆட்கள் நிறைய பேர் கூப்பிட்டு சொல்றீங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சேனல் தமிழ்நாடை தான் சுருக்கி சிடிஎன்கிறோம். சேனல் தமிழ்நாடுல ரெகுலரா அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். வழக்கம் போல நண்பர்கள் அங்கேயும் சப்போர்ட் பண்ணுங்க, இங்கேயும் சப்போர்ட் பண்ணுங்க. டைரக்ஷனை தான் ரிவர்ஸ்ல எடுத்திருக்கோம். நீங்க பாட்டி நேர்ந்து விட்டு இதுக்கு தான் நேர்ந்து விட்டுருக்கு, அதுக்கு தான் நேர்ந்து விட்டுருக்குங்கிற மாதிரி ஸ்பிளிட் ஆயிராதீங்க. சில சமயம் ஸ்பிளிட் ஆனா கூட தேவையில்லைன்னு தோணும். அந்த மாதிரி நம்ம ஆட்கள் சில பேர் வந்து சொல்லுவாங்க, ஏழை நீ இப்போ ரெண்டு நிமிஷம் பேசினால அது என்ன விளக்கம்னே புரியலடா சாமின்ட்டு போயிடுவாங்க. நம்ம இப்ப செய்தியை பார்ப்போம். உக்ரைன் யுத்தம் பேக் ஃபயர் ஆச்சுன்னா ட்ரம்ப் என்ன சொல்லுவாரு? ஏழை இது பைடன் ஆரம்பிச்சது, ஏன் யுத்தம் கிடையாது. உலகத்திலே நாடுகள் யுத்தத்தை ஆரம்பிச்சு நாடுகள் அந்த யுத்தத்தை சொந்தம் கொண்டாடி பார்த்துருக்கோம். அன்னை அமெரிக்கா வித்தியாசமானவன், நம்ம ஆட்கள் சகுனி அமெரிக்கான்னு சொல்றான் இனிமேன்ட்டார்கள். சகுனி அமெரிக்கா வித்தியாசமானவன், பிரச்சனை முடிகிற வரையும். ஒவ்வொரு அதிபரும் ஒவ்வொரு யுத்தத்தை சொந்தம் கொண்டாடுவாங்க. அது உண்மையும் கூட. புஷ் இருக்கும்போது, ஒபாமா இருக்கும்போதுன்னு ஒவ்வொரு அதிபருக்கும் ஒவ்வொரு நலத்திட்ட உதவின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இவனுங்க வித்தியாசமானவனுங்க. அதான் சகுனி பையன்ட்டம்ல. ஒவ்வொரு அதிபருக்கும் ஒவ்வொரு யுத்தகலம். எனக்கான யுத்தகலத்தை நான் இன்னும் துறக்கலைங்கிறதான் ட்ரம்ப் மறைமுகமா சொல்றாரு. பைடனை திட்டுறாருங்கிறது வெளிப்பட, மறைமுகங்கிறது தனக்கான யுத்தத்தை துறக்கலைங்கிறது. அதுக்கு முதல்ல இந்த யுத்தத்தை நிறுத்தணும். யா நிறுத்தணும் நிறுத்தணும்னா நீ மற்ற பக்கம் செய்யற யுத்தத்தை நிறுத்தணும். அப்பதான் உனக்கு மனசுல நினைச்ச பயலோட போய் சண்டை போட முடியும். அம்பிட்டு தான் பாத்துக்க. இப்படி தப்பிச்சு போவாரு பைடன் மேல பழிய போட்டு. ஆனா அந்த நிறுத்துற கிரெடிட்டை எடுத்துக்குவாரு. அந்த நிறுத்துற கிரெடிட் உனக்கு கிடையாதுடான்ட்டாங்க பொசுக்குன்னு. காரணம் என்ன அப்படின்னா, ஜெலன்ஸ்கி வந்து சொல்லிட்டாரு, எப்பா யுத்தத்தை நிறுத்துறோம் அப்படின்ட்டு போயிட்டாரு. ஏன் நிறுத்தலைன்னு தான் சொல்லி பாரு அப்படிங்கிற மாதிரி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. காரணம், ட்ரம்ப்பும் புட்டினும் நேரா சந்திக்க போறார்கள், யூஏஇல உட்கார்ந்து சந்திக்க போறார்கள் அப்படிங்கிற தகவல். அதுக்கடுத்து ரஷ்ய படைகள் களத்துல எவ்வளவு சீக்கிரம் முன்னேற முடியுமோ முன்னேறு. கைதியா எடு, எடுக்காத எதுவுமே கிடையாது. அங்க நிக்கிற படைகள் முடிவு பண்ணிக்கலாம். நமக்கு தேவை ஒரு அடி எக்ஸ்ட்ரா, அவ்வளவுதான். கடைசியில கையெழுத்து போடுற நிமிஷத்துல நீ நிக்கிற இடத்துல இருந்து ஒரு அடி எக்ஸ்ட்ரா காலை வச்சுதான் முடிக்கிறோம். அதுக்கு எம்புட்டு பெரிய தாக்குதலை எப்படி வேணாலும் நீ போற நடத்திக்க போ அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இப்ப ஃபோக்கஸ் எங்க, எல்லாம் புடிச்சு வச்சிருக்கோம். நிறுத்தும் போது நிக்கிற இடத்துல இருந்து ஒரு அடி எக்ஸ்ட்ரா போய் நின்றணும். இது யுத்த காலத்துல சகஜம்தான். அந்த மூடுக்கு படைகளை தயார் பண்ணி பெரிய அளவுல காட்டுத்தனமான தாக்குதல்கள். இந்த பதிலுக்கு பதில் தாக்குதல்லாம் ரஷ்யால உட்கார்ந்துருக்க ஆட்கள் பார்த்துக்குவார்கள். களத்துல உட்கார்ந்துருக்க ஆட்கள் பதில் தாக்குதலே கிடையாது. இடத்த பிடிக்கிற, எவ்வளவு வேகமா பிடிக்கிறியோ பிடிச்சிக்க, பேக்கப் என்ன வேணாலும் கேளு, இங்க இருந்து வரும். அதாவது பெரிய அளவுல பதில் தாக்குதல்னு கிளச்சு போடுறோம்ல. உதாரணத்துக்கு உக்ரைன் ஒரு தாக்குதலை நடத்திருச்சுன்னா தலைநகர் கிவ்வையோ லிவி, ஒடிசா போன்ற பகுதிகளை பெரிய அளவு ஆளில்லா விமானம், மிசைல்களை வச்சு தாக்குவார்கள். இப்ப ரஷ்ய படைகளுக்கு கொடுத்திருக்க உத்தரவு, அந்த மாதிரி யூனிட் எல்லாம் தயாராகவே வச்சுக்கோங்க. பேச்சுவார்த்தை நடக்கிறனால இப்ப இவனுங்க தாக்க மாட்டாங்க. ஆனா ஒரு சில இடங்கள்ல விடவே கூடாதுன்னு அக்ரஸிவா தாக்கிட்டு இருப்பாங்க. அந்த நம்ம படைகளுக்கு பேக்கப் கொடுக்குற மாதிரி அக்ரஸிவா தாக்கி நின்று தாக்குவ ஒரு இடம் இருக்கணும்ல, அந்த இடத்த நோக்கி இந்த ஆளில்லா விமானத்தை பூரா அனுப்பிச்சு விட்டுரு, அதுக்கப்புறம் எவன் இருக்கான்னு பார்ப்போங்கிற மாதிரி அந்த நிலத்தை பிடிக்கிறதுல ரொம்ப ஆர்வமா அக்ரஸிவா இருக்கார்கள். நிலைமை இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான் ஜெலன்ஸ்கி வந்து பேச்சுவார்த்தைக்கு தயார், இந்த போரை முடிக்கணும் அப்படின்னு ஆத்து ஆத்துன்னு ஆத்துனாரு. சரி ஆத்திட்டாரு, முடிஞ்சு போச்சு, மண்டையில் தட்டி கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது தடாலடியா ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு அப்படியே ரிவர்ஸா போரை நிறுத்துறோம், உட்கார்றோம், அதுக்கு எல்லாத்துக்கும் தயாரு, ஆனா பாதுகாப்பு வேணும் அப்படின்ட்டாரு. ஆமா இதைத்தான் நீ கேட்டுக்கிட்டு தானே இருக்க, யுத்தம் முடிஞ்சிருச்சுன்னா உன்னை யாரு தொடமாட்டோம் எப்பயா அப்படிங்கிற ஒரு மூட்ல தான் எல்லா பயலுகளும் இருக்காங்க. காரணம் அவனுக்கு அடுத்தடுத்த பிரச்சனை வந்துருச்சு. ஒரே பிரச்சனை இல்லையா மூணு வருஷம் இருப்பாங்க. ரஷ்யாலாம் பத்து புள்ள பெத்துக்காங்குது, அப்ப மூணு வருஷத்துல மூணு புள்ள பெத்துட்டு போயிருப்பாங்க. இந்த ஆளையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிற பையன் அடுத்தடுத்த வேலையை நோக்கி அவன் கிளம்பி போயிடும் போடா அப்படின்ட்டாங்க. இல்ல இல்ல நீங்க தப்பா கேக்குறீங்க, தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் கேட்டதை முழுசா கேட்டு போங்கன்ட்டாரு. பாதுகாப்புங்கிறது நான் ஒட்டுமொத்த ஐரோப்பாவுக்கும் கேட்கிறேன்ட்டாரு. ஐரோப்பா தான் ரொம்ப சேஃபா இருக்காங்களே, அவனுங்களை யாரு தொடுறா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல யுத்தம் முடிஞ்சப்பா நீ ஐரோப்பாவை தொட்டுப்புடுவ, ஐரோப்பாவுக்கு பாதுகாப்பு வேணும், அதனால பேச்சுவார்த்தை டேபிள்ல ஐரோப்பா ஆட்களும் வந்து உட்காரணும் அப்படின்ட்டாரு. இது அடுத்த சிக்கல். பேச்சுவார்த்தைக்கு வரலன்னு சொல்லிட்டு பையன் லூசு பயல அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, புட்டினை பொறுத்தவரை அமெரிக்கா வரதே பெரிய விஷயம்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். அமெரிக்காவை பொறுத்தவரை ஏன்டா நான் வந்து இதை நிறுத்தினேன்னு ஊர் பூரா போஸ்ட் ஓட்டணும், ஐரோப்பா ஆட்களை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு நான் என்ன லூசாடான்னு ட்ரம்ப் கேட்க மாட்டாரு.
ட்ரம்ப் கேட்க மாட்டாரு. சப்புன்னு அடிச்சு புடுவாரு. ரெண்டு நாள் போட்டுவோம் அப்படின்னு பார்ப்பாரு. ரஷ்யாவை பொறுத்தவரை அமெரிக்காவை மிரட்டி போடும். இங்க பார், நீ வந்து உட்கார்ந்து பேசி முடிக்கிறதா முடி, இல்லாட்டி பாத்துக்க அங்கிருந்து குதிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீ குதிக்க குதிக்க எனக்கு கூட்டம் கூடுது, நான் என்னோட டார்கெட்டை நோக்கி போயிருவேன்னு அவர்கள் கெத்த காட்டுறார்கள். அமெரிக்கா இந்த பக்கம் டென்ஷனை தவிர வேற எதையும் காட்ட முடியல. நடுவுல ஜெலன்ஸ்கி வண்டியை ஓட்டுறாரு. எதுக்கு அப்படின்னு நமக்கு தெரியல சத்தியமா. ஆனா பயப்புள்ள இந்த மாதிரி கிறுக்கு வேலை பாக்காட்டி அவருக்கு தூக்கம் வராதுல்ல, நமக்கே சந்தேகம் வந்துடும். எப்ப அந்த பெரிய மனுஷன் ஜெலன்ஸ்கி எங்கப்பா இருக்காரு, ஏதாச்சும் சொன்னாரா என்ன, இல்ல புடிச்ச ஏதோ உள்ள வச்சிட்டீங்களா என்ன, ஒண்ணு ஏதாச்சும் சொல்லி தொலைங்களாம்ப்பா அப்படின்னு ஊர் உலகமே கேட்கிற மாதிரி வந்துரும். அதனால அந்த ஆள் வளரிட்டு போறாரு. நமக்கு தேவையெல்லாம் ட்ரம்ப் அசிங்கப்பட்டு நிக்கிறார். இந்த யுத்தத்தை வச்சுதானே டாரிஃப் வார்னு ஒன்ன ஓட்டிக்கிட்டு இருக்க, யுத்தத்துல ஒன்னையே கிடையாதுன்ட்டாங்க. பேச்சுவார்த்தையில நீயும் வா, ஐரோப்பாவும் வரணும் அப்படின்னா இதுல வெயிட்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ஊர் உலகத்துல என்ன சொல்லிவிடுவாங்க, ட்ரம்ப் ஒரு பர்சன்ட் தான்டா, அவரா நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நமக்கு இல்ல அமெரிக்காலேயே சொல்லிவிடுவாங்க. இந்த அசிங்கத்தை கொடுத்த ஜெலன்ஸ்கி, ஜெலன்ஸ்கியை போய் கிளி. ஊர் உலகத்துல வந்து வம்பு பண்றது, இல்லாத பொல்லாத சொல்லி வம்பு பண்றது. டாரிஃப் வார் எதுக்கு? ரஷ்யா ஆயிலுக்காக டாரிஃப் வார். ஆனா இங்க மறைமுகமா பேச்சு எங்க ஓடுது? விவசாயத்துக்கு என்னைய விடுங்க அப்படின்னு. வேணா டிராக்டர் எல்லாம் ஓரமா வச்சுட்டு ட்ரம்ப்பை வேணா உழுக சொல்லலாம். அதுவும் ராம்நாத் பகுதியில கொண்டு போய் விட்டுறணும். இங்க வெள்ளாம பாடுறா, அப்பதான்டா உனக்கெல்லாம் புத்தி வரும் அப்படிங்கிற மாதிரி அந்த பகுதிகளில் விட்டுறணும். ஆனா கண்டிஷனா சொல்லிடணும், கையை வீசிட்டு வர நாங்க கொடுக்கறத வச்சு விவசாயம் பண்ணு, அவன் என்னத்தையாச்சும் தூக்கிட்டு வந்தானா வம்பா போயிடும். அந்த பயப்புள்ள கிட்ட எல்லா நேரங்கள்லையும் ஜாக்கிரதையா இருக்கணும். ஜாக்கிரதையா இந்தியா இருக்கு, தூக்கி போட்டு மிதிக்குது. வழக்கம் போல சிடிஎன்ல பார்ப்போம். சிடிஎனுக்கு விளக்க உரை ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன். அதனால அடுத்தடுத்த காணொலிகள் தேசபக்தியிலையோ சிடிஎன்லயோ ஒன்றிணைவோம். எட்டி பார்த்ததை இங்க உட்காந்து பேசுவோம்.